மற்ற எல்லா ஸ்டேட்டு மாதிரி இல்லாமல் நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் இப்படி ஒரு ஸ்கீம் வச்சு கொண்டு வந்து ரொம்ப கிராமப்புற மாணவர்களுக்கு, ரொம்ப ரிமோட் ஏரியாவில் இருக்கவங்களுக்குலாம் ரொம்ப ரொம்ப பெனிஃபிஷியலாக இருக்கும். முதல்ல மாதிரி யூபிஎஸ்சிக்கு தான் கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ SSC கொடுக்குறப்போ கண்டிப்பாக தமிழ்நாட்டிலேருந்து நிறைய பேர் நம்ம ரெப்ரஸன்டேஷன் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் அதிகமாக கண்டிப்பாக இருக்கும்.
இப்போ இந்த நான் முதல்வன் திட்டத்திலேயே நிறைய வந்து தமிழ் வழி படித்து மாணவர்கள் நிறைய பேர் வந்து பயனடைஞ்சாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து இங்கே வரும்போது அவங்களுக்கும் இந்த ஆங்கிலத்தில் என்னென்ன இருக்குங்கிறதெல்லாம் இங்கே கிளாஸ் நிறைய கண்டக்ட் பண்ணாங்க. தனி இங்கிலீஷ்னே தனியாக கிளாஸ் கண்டக்ட் பண்ணாங்க. அந்த கிளாஸ் அவங்க அதை யூட்டிலைஸ் பண்ணி இங்கிலீஷ்லையுமே நல்லா ஸ்கோர் பண்ணியிருந்தாங்க அவங்க எல்லாரும். இது வந்து கிராமப்புற மாணவர்களுக்கும் ரொம்ப பயனுள்ளதாக இருந்துச்சு இந்த திட்டங்கிறது.
அதே மாதிரி இந்த ஸ்கீம் வந்து யாருக்கு மெயினாக பெனிஃபிட் ஆகும் பார்த்தீங்கன்னா, இப்போ நிறைய பேர் வந்து வீட்டில் உட்காந்து படிச்சுட்டு இருப்பீங்க. அதே மாதிரி நான் நிறைய பேர் பார்த்துருக்கேன், அந்த லைப்ரரியில் உட்காந்து படிப்பீங்க, அது மாதிரி பார்க்ஸ்லலாம் உட்காந்து படிச்சுட்டு இருப்பீங்க. ஸோ இவங்க எல்லாத்துக்குமே வந்து ஒரு நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் டிஸ்ட்ராக்ஷனே இல்லாமல் ஒன்லி ஸ்டடீஸ் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, வித் ஃபுட் அண்ட் அக்கமடேஷனோட அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஸ்கீம் வந்து ரொம்பவே the best scheme தான் நான் சொல்லணும்.
சின்ன வயசுலேருந்தே கவர்மெண்ட் எக்ஸாம் பாஸ் பண்ணி கவர்மெண்ட் வேலைக்கு போகணுன்னு ஆசை. அதனால் SSC choose பண்ணேன். 2022லேருந்தே ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். 2023 வீட்லேயே படிச்சுட்டு இருந்தேன். எந்த எக்ஸாமும் கிளியர் பண்ணலை. ஒரு ப்ராப்பரான கைடன்ஸ் இல்லை. அதுக்கப்புறம் எதை ஃபாலோ பண்ணுறது எதை விடுறது அந்த மாதிரி தெரியாமல் இருந்தது. அப்புறமா சோஷியல் மீடியாவில் இந்த நான் முதல்வன் நோட்டிஃபிகேஷனை பார்த்தேன். அப்புறமா என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வச்சாங்க. அது தமிழ்நாட்டிலேருந்தே 1000 பேர் தான் செலக்ட் பண்ணுவாங்க. அதுவும் SSCக்கு 300 மட்டும்தான் சொன்னாங்க. அதுக்காக ப்ரிப்பேர் பண்ணேன். அந்த எக்ஸாம் கிளியரும் பண்ணேன்.
CHSL November 18 நடந்துச்சு. அது இங்கே வந்து எனக்கு 1.5 months எனக்கு நல்லா டைம் இருந்துச்சு, கைடன்ஸ் இருந்துச்சு. எனக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்கு மென்டர்ஸ் வந்து இது இது படிக்கணும், இந்த புதுசாக இந்த ஃபிலிம்ஸ் இல்லாத மேக்ஸ்லாம் இதில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அது சொல்லி கொடுத்தாங்க. அது எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு. அப்புறம் நாங்கள் ஒரு 6 பேர் ஒன்றா படித்தோம். அவங்க வந்து எனக்கு ஏற்கனவே நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கவே அதுலேருந்து ஒவ்வொரு விஷயம் எனக்கு சொல்லி கொடுத்தாங்க.
ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் பார்த்தேன். என்னன்னா 6 மாதத்துக்கு அவங்களே ஃபுட்டு கொடுக்குறாங்க, ஸ்டே பண்ணுறாங்க. அது மாதிரி அப்படி பார்க்கும்போது எனக்கு பெருசாக செலவும் இருக்காது, என்னோட எந்த ஒரு பயமே இல்லாமல் இருக்கும். அப்படின்னா இது நமக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் அதை அட்டன் பண்ணேன். இப்போ கிடைக்குமா என்னன்னு தெரியல, ஒரு டவுட்டில் தான் அட்டன் பண்ணேன். ஆனால் பரவாயில்ல, SSCக்கு 300 பேர், பேங்குக்கு 700 பேருங்கிறதா எங்களோட ஐடியாவாக இருந்துச்சு. அந்த 300 பேர் தமிழ்நாடு லெவலில் 300 பேரில் ஒருத்தனா என்னையும் செலக்ட் பண்ணியிருந்தால எனக்குமே ஓகே இன்னும் கொஞ்சம் கான்ஃபிடன்ஸ் இருந்துச்சு.
இங்கே வந்ததுக்கப்புறம் இவங்க தான் வந்து ஒரு சில புக்கு ஸ்டடி மெட்டீரியல்லாம் ப்ராப்பராக கொடுத்தாங்க, அதெல்லாம் ப்ராப்பராக கைட் பண்ணாங்க. அது இல்லாமல் அங்கே இருக்க ஒரு 150+ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எல்லாமே SSC இல்லைனா ரயில்வேஸ் அது படிக்கிறவங்க தான் இருந்தாங்க. அதனால நமக்கு எங்கே ஒரு டவுட்னாலுமே நம்ம ஃப்ரெண்ட் கூட கேட்க ரொம்ப ஒரு ஈஸியாக இருந்துச்சு.
அதுக்கப்புறம் இங்கே உள்ள மென்டார்ஸுமே வந்து நாங்கள் எப்போ டவுட்ஸ் கேட்டாலுமே வந்து எங்களுக்கு ஒரு ஹெசிடேஷன் எதுவும் இல்லாமல் என்ன டவுட்ஸ்னாலும் எப்போனாலும் அவங்கள கேட்கலாம். நைட் 12 மணிக்கு கூட அவங்கள்ட்ட கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாம் என்ன ஏதுன்னு. எனக்கு தெரிஞ்சது இன்னொருத்தவங்களுக்கு சொல்லுவேன், அவங்களுக்கு தெரிஞ்சது எங்களுக்கு சொல்லுவாங்க. அந்த மாதிரி. ஸோ யார் யார் எந்தெந்த ஏரியாஸில் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கா வீக்காக இருக்கா அப்படிங்கிறது இதுலேருந்து நாங்களே நிறைய கற்றுக்கிட்டோம்.
லாஸ்ட் டைம் இங்கே வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு வந்து நிறைய என்னென்ன படிக்கணுங்கிறது நிறைய தெரியுது. அட்வான்ஸ் மேக்ஸு, இந்த வேறு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ், இந்த மாதிரி நிறையா இது இங்கே வந்து படிக்கணும், இது படிக்கணுங்கிறது இங்கே வந்து எனக்கு நிறைய விஷயம் தெரியும். இங்கே வராமல் இருந்திருந்தால் எனக்கு நிறையா கிளியர் பண்ணியிருக்க முடியுமான்னு தெரியல.
ஏன்னா வீட்டில் நிறையா இருந்தோம்னா வீட்டில் நிறைய டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இருக்கும். இங்கே ஒன்லி ஃபுல்லி SSC மட்டும் படிக்கிறவங்க அவங்க மட்டும் இருக்கிறதுனால இது கொஞ்சம் அட்வான்டேஜாக இருந்துச்சு. இன்கேஸ் ஒரு சம் இருக்குன்னா அதை வந்து எத்தனை மெத்தடில் போடலனாலும் அவங்க நிறைய விஷயம் எனக்கு கற்றுக்கிட்டேன். இப்போ ஒரு சம் இருக்குன்னா நான் வந்து நிறைய நேரம் போட்டேன்னா அதை வந்து இது இவ்வளோ போடாத இவங்க மாதிரி இதை சேஞ்ச் பண்ணி கொடுப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சேர்ந்து. ஸோ அது நல்ல ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு எனக்கு. இது டைம் சேவிங் வந்து நிறையா இருந்துச்சு. இன்னொன்று காம்படிட் பண்ணுறதுக்கு ஒரு பிளாட்ஃபார்மாக இருந்துச்சு. ஏன்னா இப்போ வந்து நான் என் மார்க் டெஸ்ட் வந்து ஒரு டெஸ்ட் நம்பர் இங்கே ஒரு டெஸ்ட் நம்பர் சொல்லிடுறாங்க, அதே டெஸ்ட் நம்பர் வந்து இங்கே இருக்க எல்லாருமே போடுறாங்க. ஸோ அந்த போடும்போது நான் எந்த இடத்துல இருக்கேங்கிறது எனக்கு தெரிய வந்துச்சு.
நான் வீட்டில் இருக்கும்போது சின்ன சின்ன யூடியூப் சேனல்ஸ் அதுதான் பார்த்துட்டு இருந்தேன் தவிர பெருசாக எனக்கு ஐடியா இல்லை. இதில் டைம் மேனேஜ்மெண்ட் எனக்கு ரொம்ப பெரிய இஷ்யூவாக இருந்துச்சு. இந்த குவான் சீரிஸ் பொறுத்த வரைக்கும் டைம் மேனேஜ்மெண்ட் தான் பெரிய இஷ்யூவாக இருந்துச்சு. அதுக்கு எப்படி போகலாம், இந்த நிறைய ஹிந்தி சேனல்ஸ் நிறைய சொல்கிறாங்க, அது எல்லாருமே எனக்கு எதுவுமே தெரியாது. ஏன்னா நான் திருநெல்வேலியிலே இருந்துட்டேன். அந்த அளவுக்கு பெரிய SSC exam பற்றின அவேர்னஸே அந்த ஏரியாவில் ரொம்ப கம்மிங்கிறனால ஐடியாஸே இல்லை. இங்கே வந்ததுக்கப்புறம் இங்கே எல்லாருமே ஓரளவு ஒரு எக்ஸாம் கிளியர் பண்ணி வந்துட்டாங்க. அதனால எல்லாருக்குமே ஒரு நல்ல கிளியரான ஐடியா இருக்கப்போ எனக்கு அது இன்னுமே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு இவங்க எனக்கு புக்ஸ் பர்ச்சேஸ் பண்ணி கொடுத்துருந்தாங்க, இந்த டெஸ்ட் போடுறதுக்கான வெப்சைட்ஸ் பர்ச்சேஸ் பண்ணி கொடுத்துருந்தாங்க. அது எல்லாமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. அது எல்லாமே எனக்கு வீட்டில் இருந்தால் எனக்கு கிடைச்சிருக்குமான்னு தெரியல.
போன வருஷம் 2024 அப்போ நான் முதல்வன் ஸ்கீமை பற்றி தெரிஞ்சிச்சு. தமிழ்நாடு கவர்மெண்ட்டே எடுத்து கோச்சிங் கொடுக்குறாங்கன்னு தெரிஞ்சிச்சு. உடனே அப்போ அந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம் கிளியர் பண்ணியிருந்தேன். கிளியர் பண்ணிட்டு இங்கே வந்து உள்ளே வந்து படிக்கும்போது பலதரப்பட்ட மாணவர்களை பார்த்து படிக்கும்போது எப்படி இப்போ நம்மளுக்கு எந்த இடத்துல வந்து நல்லா பண்ண வாங்கிக்கிறோம், எங்கெங்கே இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஐடியா கிடச்சிது. அது ரொம்பவே எக்ஸாம் ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. இந்த வருஷம் வந்து SSC MTS வந்து கிளியர் பண்ணியிருக்கேன். வயர்லெஸ் டெலிகம்யூனிகேஷன் டிபார்ட்மெண்ட் கிடச்சிருக்கு.
லாஸ்ட் வீக் தான் எனக்கு ரிசல்ட் வந்துச்சு. ரிசல்ட் நைட்டு 12:30 வந்துச்சு. சர்ச் பண்ணும்போது என்னோட நம்பர் இல்லை. சரி நான் வரலையோன்னு நினச்சி வெக்ஸாகி உட்காந்துட்டு அப்புறம் தான் பார்த்தா சர்ச் ஆகி லேட்டாக வந்துச்சு, என்னோடது வந்துட்டு கிளியர் ஆகிடுச்சு அப்படின்ட்டு. அன்றைக்கி நைட்டே பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணி பயங்கரமாக என்ஜாய் பண்ணோம். அது லைஃப்லேயே ஒரு மறக்க முடியாத மொமெண்ட் அது.
நிறைய நாள் ஸ்ட்ரெஸ் ஆகியிருக்கேன். ஒரு எக்ஸாம் ஃபெயிலியர், ஒவ்வொரு ஒரு எக்ஸாம் ஃபெயிலியர் வரும்போதுமே நான் ரொம்ப டவுன் ஆகிடுவேன். அப்போ வரும்போது அதெல்லாம் பார்த்துக்கலான்றான்னு எனக்கு கூட இருந்து தட்டி கொடுத்து ஒரு நாள் கூட திட்டினது கிடையாது. எங்கள் வீடுமே ஒரு லோயர் மிடில் கிளாஸில் இருந்து வந்த ஒரு ஃபேமிலி தான். ஸோ எவ்வளோ சீக்கிரம் நான் வேலைக்கு போகிறேனோ அவ்வளோ சீக்கிரம் நல்லது வீட்டை பொறுத்தளவில்.
எங்கள் அப்பா வந்து ரொம்ப வருஷம் கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதணும்னு ட்ரை பண்ணார். அவங்களும் வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஸாக நிறைய பேர் படித்தாங்க. எல்லாருக்கும் ஒவ்வொன்று கிடச்சிது. எங்கள் அப்பா கிடைக்கல. அவர் 40 வயசு வரைக்கும் அவர் ட்ரை பண்ணார் கவர்மெண்ட் எக்ஸாம் கிடைக்கணும் எதனான்ட்டு. ஆனால் அவருக்கு கிடைக்கல. அது எனக்கு கிடைச்சதுன்றத விட எங்கள் அப்பாவோட பையனான்ட்டு இருந்து எனக்கு ஒரு கவர்மெண்ட் ஜாப் கிடைச்சதுன்னு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இப்போ தான் ஒரு லைஃப்லேயே எங்கள் அப்பாவை ரொம்ப பெருமைப்படுத்திட்டேன்னு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. எங்கள் அப்பா எல்லாருக்கிட்டையும் என் பையனுக்கு இது கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமா சொன்னேன்.
ரிசல்ட் வந்து நைட்டு ஒரு 8 மணிக்கிட்ட வந்துச்சு. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துட்டு சொன்னாங்க. டக்குன்னு நான் எடுத்து பார்த்தப்ப நேம் இருந்துச்சு.
ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் ஆனிச்சு. வீட்டில் கால் பண்ணி சொன்னேன், எல்லாம் ஹாப்பியாக ஃபீல் பண்ணாங்க.
ஆக்சுவலி நான் வீட்டில் நான் ரிசல்ட் வரும்போது வீட்டில் தான் இருந்தேன். என் ஊரில் ஹோம் டவுனில் தான் இருந்தேன். நான் வந்து ரிசல்ட் வந்துச்சு. நான் என்ன பண்ணேன், அப்பா அம்மா ரூமில் இருந்தாங்க. நான் வந்துட்டு மெதுவாக கூப்பிட்டு பார்த்தேன் முழிச்சிருக்காங்களா அப்படின்ட்டு. இன்கேஸ் அவங்க எந்திரிச்சாங்கன்னா அப்படியே சொல்லிடலாம் அப்படின்ட்டு. அதே மாதிரி கூப்பிட்டு பார்த்தா எந்திரிச்சாங்க. எந்திரிச்சோன்னா சொல்லிட்டேன் இந்த மாதிரி கிளியர் என்னன்னா அவங்க சந்தோஷப்பட்டு ரொம்ப நேரம் ஒரு 2 மணி நேரம் பேசிட்டு இருந்தோம். அதை பற்றி என்ன இதை பற்றி என்னன்னு கேட்டுட்டு இருந்தாங்க. அவங்க ரொம்ப சந்தோஷமாயிட்டாங்க. ஓவராலாக ரொம்ப சந்தோஷமாயிட்டாங்க. ஒரு முடிவு கிடச்சிருச்சு அப்படின்ற மாதிரி சொல்லி என்னை மோட்டிவேட் பண்ணாங்க.
வீட்டில் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. முத மாதிரியே உள்ளே போய் நம்ம ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம் உள்ள கிளியர் பண்ணுறப்போ கண்டிப்பாக எல்லாத்துக்கும் சந்தோஷமாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸு எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ஓகே, இதை வச்சு நம்ம நீ அடுத்தடுத்து இன்னும் நல்லா பெரிய போஸ்ட்டுக்கும் போகணுன்ட்டு ஒரு ஆர்வம் இருக்குது.
நான் தங்கியிருந்த இடத்து பக்கத்தில் தான் சப் கலெக்டர் ஆஃபீஸ் இருக்குது, டிஎஸ்பி ஆஃபீஸ் இருந்துச்சு. அதனால் சின்ன பிள்ளைலேருந்தே அந்த சைடு போகும்போதில் தமிழ்நாடு அரசு அப்படிங்கிற வண்டியை நான் பார்த்துக்கிட்டே போகிறனால நம்மளும் இந்த மாதிரி ஒரு வண்டியில் ஒரு நாள் போகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ட்ரீம் இருந்துச்சு. ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிலேருந்து வந்தனால அது எனக்கு மிகப்பெரிய ட்ரீமாக இருந்துச்சு.
நான் என்ன பண்ணாலுமே என்னோட ஒரு நிறைய கிரெடிட்ஸை நான் இவங்களுக்கு கொடுக்கலாம். அதனால் இந்த இது நான் முதல்வன் ஸ்கீம் ஆரம்பித்த தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு ரொம்ப நன்றி. CM sir, deputy CM sir எல்லாருக்குமே ரொம்ப thanks.
இந்த ஸ்கீம் லான்ச் பண்ண, நான் முதல்வன் ஸ்கீம் லான்ச் பண்ண கவர்மெண்ட்டுக்கு ரொம்ப thanks.
இந்த நான் முதல்வன் ஸ்கீம் வந்து நம்ம சிஎம் சாரோட கனவு திட்டம். இந்த கனவு திட்டம்னால என்னோட கனவு வந்து நிஜமாக இருக்குது. இப்போ நான் யூனிஃபார்ம் போட போகிறேன். இந்த ஸ்கீமை கொண்டு வந்த தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கும் நம்ம சிஎம் சாருக்கும் டெப்டி சிஎம் சாருக்கும் நான் முதல்வன் குரூப்புக்கும் என்னோட மனமார்ந்த நன்றி.